தமிழ்நாட்டில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட கோவில்கள் நிறைந்த புண்ணிய நகரம் கும்பகோணம். இங்குள்ள மகாமக குளமும் அதில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை லட்சக்கணக்கில் மக்கள் கூடி புனித நீராடும் மகாமக தீர்த்தவாரி திருவிழாவும் உலகப் புகழ் பெற்றது. இத்தகைய புண்ணிய பூமியாம் கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றி காவிரியாற்றின் இரு கரைகளிலும் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் தொன்மையான தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களை ஒவ்வொன்றாக இந்த தொகுப்பில் நாம் தரிசிக்கலாம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வணக்கம். தமிழகத்தின் கோவில் நகரமாம் கும்பகோணம் மற்றும் அதனை சுற்றி அமைந்துள்ள தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இன்று நாம் திருவலஞ்சுழி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கற்பகநாதர் திருக்கோவிலை தரிசனம் செய்யலாம். திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சிவஸ்தலம் இது. சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட மிகப்பெரிய திருக்கோவில்களில் இதுவும் ஒன்று. நீண்ட நெடிய மதில் சுவர்களுடன் மிகப்பெரிய பரப்பளவில் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் இது இருபத்தி ஐந்தாவது சிவஸ்தலம் ஆகும். கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். காவிரி நதி இவ்விடத்தில் வலமாக சுழித்து செல்வதாலும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் விநாயகப் பெருமானின் துதிக்கை வலப்புறமாக சுழிந்துள்ளதாலும் இத்தலத்திற்கு திருவலஞ்சுழி என்ற பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை சுவாமிநாதர் திருக்கோவிலிற்கு அருகிலேயே இத்தலம் அமைந்துள்ளது. இத்தலத்தின் தீர்த்தங்களாக காவிரி, அரசலாறு மற்றும் ஜடா தீர்த்தமும் ஸ்தலமரமாக வில்வமரமும் உள்ளது. இத்தலத்தில் இந்திரன், பிரம்மா மற்றும் திருமால் வழிபட்டதாக புராண வரலாறு கூறுகின்றது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கோவில் கோபுரவாசலை கடந்து உள்ளே சென்றால் வலதுபுறத்தில் ஜடா தீர்த்த குளம் காணப்படுகின்றது. அருகிலேயே விநாயகர் சன்னதி ஒன்றும் உள்ளது.
கோவில் பிரகாரத்தில் நிறைய தென்னை மரங்களும் மற்றும் தேக்கு மரங்களும் வளர்க்கப்பட்டுள்ளன. இத்தலத்தை பற்றிய ஸ்தல புராண வரலாறு ஆச்சரியமானது. அன்றைய காலத்தில் பொங்கி வந்த காவிரி நதி இவ்விடத்திற்கு வரும்பொழுது ஆதிசேஷனால் ஏற்பட்ட மிகப்பெரிய பள்ளத்தில் பாய்ந்ததாகவும், அதனால் காவிரி ஆறு தொடர்ந்து ஓடாமல் நீரின்றி வறட்சி ஏற்பட, அப்பொழுது இவ்வூரை ஆண்ட சோழ மன்னன் அப்பள்ளத்தினை அடைக்க முயலும் பொழுது அடைக்க முடியாமல் போகவே மன்னன் இறைவனிடம் வேண்ட, அப்பொழுது ஒரு முனிவர் தன் உயிரை அர்ப்பணித்தால் இந்த பள்ளம் மூடப்பட்டு காவிரியாறு தொடர்ந்து ஓடும் என்ற அசரீரி வாக்கு கேட்டது. இந்த நிலையில் இவ்வூருக்கு அருகில் தவம் செய்து கொண்டிருந்த ஹேரண்ட முனிவரிடம் அரசன் சென்று நடந்தவற்றை விளக்க, உடனே அம்முனிவர் இங்கு வந்து அப்பள்ளத்திற்குள் சென்று தன் உயிரை அர்ப்பணிக்க பள்ளம் மூடியதாகவும் காவிரி நதி தொடர்ந்து ஓடியதாகவும் வரலாறு. நாடு மற்றும் மக்கள் நலத்துக்காக தன் உயிரை துறந்த அம்முனிவரின் சிலை இத்திருக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ளது. ஜடாதீர்த்த குளத்தின் அருகில் அமைந்துள்ள விநாயகரை வணங்கி அடுத்த வாயிலை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம் காணப்படுகின்றது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அதனைத் தொடர்ந்து சிற்ப வேலைப்பாடுகளுடைய தூண்கள் கொண்ட மண்டபமும், அதனைத் தொடர்ந்து உள்ளே சென்றால் இத்தலத்தின் விசேஷ மூர்த்தியான சுவேத விநாயகர் என்று அழைக்கப்படும் வெள்ளை விநாயகர் கலையம்சம் பொருந்திய மண்டபத்தில் அருள்பாலிக்கின்றார். இவ்விநாயகர் இங்கு எழுந்தருளியிருப்பதற்கு கூறப்படும் ஸ்தலபுராண வரலாற்றை இப்பொழுது பார்க்கலாம். மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது வாசுகி பாம்பானது கொடிய விஷத்தை கக்க, அதைக் கண்ட தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானிடம் முறையிட ஈசன் அவ்விஷத்தை தன்னுள் கிரகித்து அவர்களை காத்தார். மேலும் ஈசன் தேவர்களிடம் விநாயகப் பெருமானை வணங்கி செயலை மீண்டும் தொடங்குமாறு சொல்ல, தேவர்கள் கடல் நுரையாலே விநாயகர் சிலையை உருவாக்கி விநாயக பூஜை செய்து பின் பாற்கடலை கடைந்து அமுதம் பெற்றதாக வரலாறு. அவ்வாறு தேவர்கள் பூஜித்த விநாயகப் பெருமானை தேவேந்திரன் இவ்விடத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாகவும், அவ்வாறு தேவேந்திரன் பூஜித்த விநாயக மூர்த்தியே வெள்ளை விநாயகராக இங்கு அருள்பாலிப்பதாகவும் அறியப்படுகிறது. இவ்விநாயகரை வழிபட்டால் திருமணப்பேறு, குழந்தை பாக்கியம் மற்றும் வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கப்பெறும் என்பது பக்தர்களின் அனுபவம் மற்றும் நம்பிக்கை.
ஓம் நம சிவாய.
மிகப்பெரிய பரப்பளவில் அமைந்துள்ள கோவிலில் சுவாமிக்கும் அம்மனுக்கும் தனித்தனி திருக்கோயில்கள் அமைந்துள்ளன.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சுவாமியின் திருக்கோவிலில் அமைந்துள்ள நெடுந்துயர்ந்த மதில் சுவர்கள் சோழ மன்னர்களின் கோவில் திருப்பணியை பறைசாற்றுகின்றன. கோவிலின் உட்பிராகாரத்தில் முனிவர்கள் பூஜித்த பல சிவலிங்கங்கள் காணப்படுகின்றன.
ஓம் நம சிவாய.
கிபி பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் பல இத்திருக்கோவிலில் காணப்படுகின்றது. கல்வெட்டு தகவல்களின்படி மன்னர்கள் இத்திருக்கோவிலுக்கு நிலம், பொற்காசுகள் மற்றும் விளக்குகளை தானமாக கொடுத்ததாக அறியப்படுகிறது. மேலும் முதலாம் ராஜராஜ சோழன் அவரது மனைவியான லோகமகாதேவியும் அவரின் மகளான குந்தவையும் கோவிலுக்கு பல பொன் ஆபரணங்களை கொடுத்ததாகவும் அறியப்படுகிறது. மேலும் இரண்டாம் ராஜராஜ சோழன் பல்வேறு நிலங்களை இத்திருக்கோவிலின் நித்திய பூஜைக்காக கொடுத்ததாகவும் அறியப்படுகிறது. அன்றைய காலத்தில் அரசர்கள் மக்களின் மன அமைதி மற்றும் நல்வாழ்வுக்காக திருக்கோவில்கள் பலவற்றை எழுப்பி ஆன்மீகத்தை வளர்த்து இறைவனே அனைத்துமானவன், அனைவரையும் காப்பவன் என்னும் நம்பிக்கையை மக்களிடம் விதைத்து நல்லவர்களாக வாழ்வதும் நல்ல செயல்கள் செய்வதுமே இறைவனை பக்தி செய்வதற்கான முதல் படி என்பதை மக்களுக்கு உணர்த்தி நல்லாட்சி புரிந்துள்ளனர். மேலும் கோவில்களில் நடக்கும் திருவிழாக்கள் உழைக்கும் சாமானிய மக்களுக்கு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. அன்றைய அரசர்கள் கட்டி வைத்த கோவில்கள் காலத்தால் அழிக்க முடியாத பொக்கிசங்கள். இப்படி கோவில்கள் மூலமாக நல்ல கலைகளையும் நல்ல கருத்துக்களையும் மக்களிடையே பரப்பி அவர்களின் மகிழ்வான வாழ்க்கைக்கு வழி செய்துள்ளனர் நம் முன்னோர்கள். இப்படி மக்களின் வாழ்வியலோடு ஒன்றிணைந்த விஷயமாகவே கோவில்கள் திகழ்கின்றன. விஞ்ஞானம் மனிதர்களுக்கு வசதிகளை பெற்றுத் தந்தாலும் ஆன்மீகமே மக்களுக்கு மன அமைதியையும் நல்ல நெறிகள் நிறைந்த வாழ்க்கையையும் அமைத்துக் கொடுக்கும் என்பது நம் முன்னோர்களின் அனுபவ உண்மை மற்றும் ஆணித்தரமான நம்பிக்கை. இன்றைய காலங்களில் பக்தர்களாகிய நாம் செய்ய வேண்டியது யாதெனில், கிராமங்களில் அமைந்துள்ள திருக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கோவில்களில் நித்திய பணிபுரியும் பல்வேறு ஏழை மக்களுக்கும் இறைவனுக்கு திருப்பணி செய்யும் குருக்களுக்கும் தம்மால் இயன்ற பொருளுதவியை செய்து காலம் காலமாக நம் முன்னோர்கள் காத்து வந்த ஆன்மீகத்தையும் கோவிலையும் கோவிலுக்கு தொண்டு செய்பவர்களின் நலன்களையும் காப்போமாக.